பிராமணியம். வெளியிலிருந்து இந்தியாவுக்கு புல்தரை தேடி வந்த ஆரியர் லம்பாடி கூட்டம் என்று வர்ணித்தார் பெரியார். ஆரியர் என்ன சொல்லியிருக்காரு? லம்பாடி கூட்டம். ஆரியரை பெரியார் என்ன சொன்னார்னா லம்பாடி கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வர்ணித்தார் பெரியார். அவர்கள் வருவதற்கு முன்னரே இந்தியாவிலிருந்த திராவிடரை போரிட்டு போராடி வென்று அடிமைப்படுத்தி அவர்கள் தஸ்யூக்கள், அரக்கர்கள், இரட்சகர்கள், சூஸ்திரர், பஞ்சமர் என்று பெயரிட்டு இழிவான வேலைகளை மட்டுமே ஒதுக்கிவிட்டனர். அவர்கள் வருவதற்கு முன்னரே இந்தியாவிலிருந்த திராவிடரை போரிட்டு போராடி வென்று அடிமைப்படுத்தி அவர்களை தஸ்யூக்கள், அரக்கர்கள், இரட்சகர்கள், சூஸ்திரர்கள், பஞ்சமர்கள் என்று பெயரிட்டு இழிவான வேலையை மட்டுமே ஒதுக்கிவிட்டனர். பிராமணர்கள் ஆங்கிலோ இந்தியர்களைப் போன்று ஆரியர்களுக்கும் இங்கிருந்து நாட்டவர் பிறந்தவர்கள். இவர்கள் சாதி, மதம், கடவுள், புராணம், இதிகாசம் ஆகியவற்றின் பெயரால் மண்ணின் மைந்தர்கள் அடிமையாக்கிவிட்டார்கள். பார்ப்பனியம் அல்லது பிராமணியம் என்ற பெயரால் தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களின் ஆதரவை பெற்றார். பார்ப்பனியம் என்றால் என்ன? வேதம், சாஸ்திரம், ஸ்ருதி, ஆகமம், புராணம், மனு தர்மம், இந்து சட்டம், சடங்குகள், பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றால் பதவிகளையும் தனி உரிமைகளையும் சலுகைகளையும் ஏற்படுத்தி கொண்டு பிராமணர் சங்கத்தை அமைத்து கொண்டு பிராமணர்களுக்கு மட்டும் என்று போர்டு போட்டு கொண்டு பிறரை பிரித்து காட்டும் பிராமணர்களின் மனப்பான்மை பிராமணியம் என்று வரையறுத்தார் பெரியார். எனவே சாதி முறையை ஒழித்து மக்களிடையே புகுத்தப்பட்ட வேறுபாடுகளை போக்கி அனைவருக்கும் உழைத்து வாழ வேண்டும் என்ற நிலையை உருவாக்க வேண்டும். அப்பொழுதுதான் பிராமண ஆதிக்கம், பிராமண மனப்பான்மை, பிராமணியம் ஒழியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார் பெரியார். நெக்ஸ்ட் வந்து திராவிடர், சூஸ்திரர், ஆதி திராவிடர். மனுசாஸ்திரத்தில் 10வது அத்தியாயத்தில் சங்கர சாதி என்ற தலைப்பின் கீழ் சாதி தர்மத்தை அனுசரிப்பவர்களுக்கு அனுசரிக்காதவர்களுக்கும் பிறந்தவர்கள் திராவிடர் என்று பெயர் கொண்டவர்கள் என்று கூறப்பட்டுள்ளது. மனு சாஸ்திரத்தில் 10வது அத்தியாயத்தில் சங்கர சாதி என்ற தலைப்பின் கீழ், அந்த சங்கர சாதி அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழே சாதி தர்மத்தை அனுசரிப்பவர்கள், அப்புறம் வந்து அனுசரிக்காமல் இருக்காங்களோ அவங்களுக்கும் பிறந்தவர்கள் திராவிடர்கள் என்று பெயர் கொண்டவர்கள் என்று கூறப்பட்டுள்ளது. திராவிடர்களை அடிமைகளாக்கி அவர்களுக்கு சூஸ்திரர் என்று பெயரிட்டு, திராவிடர்களை அடிமையாக்கி அவங்களுக்கு சூஸ்திரர் அப்படின்னு சொல்லிட்டு பெயரை வச்சு வர்ணமுறை சாதி பலகணியில் அப்படியாக்கிவிட்டனர். 4 வர்ண ஜாதி படிநிலை. இந்நான்காவது சாதி சூத்திரர். இந்த 4 சாதி கட்டுக்குள் வெளியே இருந்தோர் பறையர், பள்ளர், பஞ்சமர், சண்டாளர், தீண்டத்தகாதோர் என கூறி ஊருக்கு வெளியே ஒதுக்கிவிட்டனர். இவர்கள் பின்னே அரிசனர்கள், ஆதி திராவிடர், தலித்துகள் என்று பல பெயரால் அழைக்கப்பட்டனர்.
திராவிடர்களை சூத்திரர்கள், ஆதி திராவிடர் அல்லது தீண்டத்தகாதோர் என்று பிரிப்பதை பெரியார் கடுமையாக எதிர்த்தார். இச்சாதி பிரிவினை திராவிடர்களை பிரிப்பதற்கான பிராமண சூழ்ச்சி என்றார். ஏனெனில் திராவிடருக்கு ஆதி வேறுபாடே இல்லை. ஆதி திராவிடருக்கு சமுதாய வாழ்வின் பொது தத்துவத்தில் எவ்வித பேதமோ வேறுபாடோ இல்லை. இரு சாராருமே பிராமணர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், கீழ்நிலையில் தள்ளப்பட்டவர்கள். எனவே திராவிடர், சூத்திரர், ஆதி திராவிடர் பாகுபாடை உடைத்தெறிய வேண்டும் என்றார் பெரியார். பறையர் பட்டம் போகாமல் சூத்திரர் பட்டம் போகாது என்றார். பறையர் பட்டம் போகாமல் சூத்திரர் பட்டம் தீண்டாமை. மக்கள் அனைவரும் கடவுள் குழந்தைகளே என்றால் ஒரு பிரிவினர் மட்டும் தீண்டத்தகாதோர் என முத்திரை குத்தப்பட்டு ஒதுக்கி வைக்கப்படுவதேன்? பல சீர்திருத்தவாதிகள் நூற்றாண்டு காலமாக முயற்சி செய்தும் தீண்டாமை தொடர்ந்து பின்பற்றப்படுவதற்கு காரணம் என்ன? மத தர்மப்படியும் மனு தர்மத்தின்படியும் வேத சாஸ்திரங்கள் படியும் மக்கள் ஒரு ஊரார் தீண்டத்தகாதவர்கள் என்று கருதப்படுகின்றனர். எனவே இந்த இழிநிலை காரணமாக ஆதார அடிப்படையில் அடியோடு அகற்ற வேண்டும். நாத்திகவாதியே இந்நோய்க்கு கண்ட மருந்து அப்படின்னு சொல்லிட்டு, மேலும் மேல்ஜாதி கீழ்ஜாதி என்ற போலி பாகுபாட்டை போக்க வேண்டும். ஏனெனில் மேல்ஜாதிக்காரன் உழைக்காமல் பிறர் உழைப்பை சுரண்டி வாழ்கின்றான். கீழ்ஜாதிக்காரன் உழைத்து ஓடாய் தேய்கிறான். பாடுபட்டு உழைத்து உழைப்பின் பயனெல்லாம் அந்நியருக்கே அழுதுவிட்டு விடிவில்லாமல், துணி இல்லாமல், கஞ்சி இல்லாமல், கல்வி இல்லாமல் மிருகத்திலும் கேடாய் வாழ்கின்றவன் கீழ்ஜாதிக்காரன். எனவே பிறவியில் அனைவரும் சமமே என்ற உறுதியோடு யார் மேல்ஜாதிக்காரனுக்கு எதிராக போர் தொடுக்க முனைந்து நிற்கின்றானோ அவனே இழிவை நீக்கிக் கொள்ள அருகதை உள்ளவனாக ஆகிறான் என்றார் பெரியார். அத்தகைய நிலை உருவாக வேண்டுமெனில் தீண்டாமை கொடுமைக்கு உள்ளானவர்களின் கல்வி அறிவும் பகுத்தறிவும் பொருளாதார பலமும் அதிகரிக்க வேண்டும். இந்த வாழ்நாளில் தீண்டாமை பிரச்சினைக்கு தீர்வு கண்டாக வேண்டும் என்று உறுதியாக உழைத்தார் பெரியார். கோவில் நுழைவு. கோவில் நம்பிக்கை இல்லாத பெரியார் ஈ. வே. ரா. கோவில் நுழைவு பற்றி ஏன் கவலைப்பட வேண்டும்? ஏனெனில் கோவிலுக்கும் பக்திக்கும் பண்பாட்டுக்கும் ஒழுக்கத்துக்கும் பயன்படாமல் மக்கள் மூடர்களாக அடிமைப்படுத்த தாழ்ந்த ஜாதி என்கின்ற சாதி வித்தியாசம் நிலைநிறுத்தவும் பயன்படுவதாக கூறினார். எனவே கோவில்களுக்கு பொதுப்பாதைகள், கிணறுகள், பள்ளிக்கூடங்கள், சாவடிகள் போன்ற பொதுமக்கள் அனைவரும் பொதுவாக இருக்க வேண்டும் என்று வாதிட்டார். ஆதலால் தான் நான் தீண்டத்தகாத மக்கள் என்போர் கண்டிப்பாக கோவிலுக்குள் போய் தீர வேண்டும் என்று கூறுகிறேனே ஒழிய பக்திக்காகவோ மோட்சத்துக்காகவோ பாவ மன்னிப்புக்காகவோ அல்ல. கோவில் சமத்துவமடைந்து விட்டால் மற்ற காரியங்கள் வித்தியாசம் இருக்க முடியாது. கோவிலில் பிரவேசித்து நாம் செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் சாதி வித்தியாசம் ஒழிக்க செய்யும் முயற்சியே ஒழிய வேறில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பெரியார் வைக்கம் சத்தியாகிரகத்தை வெற்றிகரமாக முடித்து கொண்டு வைக்கம் வீரராக ஈரோடு திரும்பினார். அப்பொழுது அவர் ஈரோடு தேவஸ்தான கமிட்டி தலைவராக இருந்தார். ஒரு நாள் பெரியார் ஊரில் இல்லாத பொழுது ஆ. பொன்னம்பலம், ச. முத்துசாமி, ஈஸ்வரன் ஆகியோர் அலுவலகத்தில் வேலை பார்த்து வந்த ஆதி திராவிடரை விபூதி பூச சொல்லி கோவிலுக்குள் அழைத்து சென்றனர். அங்கிருந்த உயர்சாதி பக்தர்கள் கூச்சல் போட்டதோடு அல்லாமல் அவர்கள் கோவிலுக்குள் சென்றபின் வெளிக்கதவை பூட்டிவிட்டனர். அது மட்டுமல்ல, கோவிலுக்குள் நுழைந்தோருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டது. ஆனால் இறுதியில் உயர்நீதிமன்றத்தில் அந்த தீர்ப்பு தள்ளுபடி செய்யப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பெண் விடுதலை, கற்பு. பெண் விடுதலைக்கு ஆண்களைப் போன்றே பெண்களுக்கு தடையாக உள்ளதாக பெரியார் கூறினார். பெண் விடுதலைக்கு ஆண்களைப் போன்றே பெண்களுக்கு தடையாக உள்ளதாக கூறினார் பெரியார். ஆண்மை என்ற அகம்பாவத்தால் ஆண்கள் பெண்களை அடக்கி ஆள்கிறார்கள். அதே போன்று ஆண்கள் இன்றி பிள்ளை பெற்றுக்கொள்ள முடியாது என்று பெண்கள் நினைக்கின்றார்கள். எனவே உண்மையான பெண்கள் விடுதலைக்கு பிள்ளை பெறும் தொல்லை அடியோடு ஒழித்து போக வேண்டும். பெண் பிள்ளைகள் பெறும் இயந்திரங்களாக பெண்கள் பிள்ளை பெறும் இயந்திரங்களாக கருதப்படுவதால் தான் அவர்கள் மிருகங்களை விட கேவலமாக நடத்தப்படுகிறார்கள் என்றார். பெண்கள் பிள்ளை பெறும் இயந்திரமாக கருதப்படுவதால் தான் அவர்கள் மிருகங்களை விட கேவலமாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறார். கற்பு என்பது பெண்களுக்கு மட்டும்தான் என்று கூறி ஆண்கள் தப்பிக்கின்றனர். கற்பு என்பது இருபாலருக்கும் பொதுவானது என்று பிரச்சாரம் செய்தார் பெரியார். பெண் மக்களை இன்று ஆண்கள் நடத்தும் மரியாதையானது மேல் சாதிக்காரன் கீழ்ஜாதிக்காரன் நடத்துவதை விட, பணக்காரன் ஏழைகளை நடத்துவதை விட, எசமானன் அடிமையை நடத்துவதை விட மோசமாகும். ஆண் எத்தனை பெண்களை வேண்டுமானாலும் ஆசை நாயகிகளாக வைத்துக் கொள்ளலாம். ஆனால் பெண் மட்டும் பத்தினியாக இருக்க வேண்டும் என்பதை மிகவும் அநீதியும் அக்கிரமமும் கொண்ட காரியமாக கருதினார் பெரியார். இதற்கு என்ன மாற்று? ஆண்கள் 2 வைப்பாட்டிகளை வைத்து கொண்டால் பெண்கள் 3 ஆசை நாயகர்களை வைத்து கொள்ள முற்பட வேண்டும். உடனே நிலைமை சரிப்பட்டு போகும் அப்படின்னு சொல்லியிருக்கார் பெரியார். சொத்துரிமை. பெண்ணடிமைக்கான காரணங்களில் முக்கியமானது அவர்களின் சொத்துரிமை இல்லாததுதான் பெரியார். பணம் சம்பாதிக்கும் ஆண் அவன் சேர்த்து வைக்கும் சொத்து ஆகியவை அவனது ஆண் வாரிசுக்கு தான் என்று ஒருதலை சார்பாக விதிவகுத்து விட்டார்கள். பெண் இந்த வாரிசுக்கான ஒரு ஆண் பிள்ளையை பெற்றுக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு விட்டாள். உரிமை எதுவும் இல்லாமல் அடிமை போல் நடத்தப்படுகிறான். உரிமை எதுவும் இல்லாமல் அடிமை மாதிரி நடத்தப்படுகிறார். இந்த இழிவு நிலையிலிருந்து பெண்களை விடுபட வேண்டும். இதற்கு பெண்கள் ஆண்களை நம்பி பயனில்லை. எனவே பெண்களே முன்வந்து கிளர்ச்சி செய்ய வேண்டும், போராட வேண்டும் என்று பிரச்சாரம் செய்தார் பெரியார். சொத்துரிமை இல்லாமைதான் பெண்ணுரிமை மறுக்கப்படுகிறது என்ற உண்மையை பெண்கள் உணர வேண்டும். இதுவன்றி பெண்கள் கல்வி கற்று தொழில் கற்று சுயமரியாதையுடன் சுய நம்பிக்கையோடும் சுயசார்புடனும் செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் பெண்கள் சுதந்திரமாக வாழ்க்கை நடத்த முடியும் என்றார் பெரியார்.
பாலின விவாகம். பாலின விவாகம் என்பது அல்லது பெண்கள் இளம் வயதிலேயே திருமணம் செய்து கொடுப்பதை வன்மையாக கண்டித்தார் பெரியார். சனாதன பிராமணர்கள் பாலிய விவாகத்துக்கு ஆதரவாக இருந்தனர். சென்னை சட்டசபையில் இளம் வயது விவாக விலக்கு மசோதா விவாதிக்கப்பட்ட பொழுது தமிழ்நாட்டு பிராமண பிரதிநிதியான எம். கே. ஆச்சாரியார், பாலின விவாகமில்லாவிட்டால் உண்மையான கற்பு சாத்தியமில்லை. பெண்கள் வாழ்க்கை நாசமடைந்துவிடும். குடும்ப வாழ்க்கை துக்கமாகி சாதார ஆபத்துக்குள்ளாகியிருக்கும். பாலின விவாகம் இருந்தாலொழிய வாழ்க்கையில் உண்மை ஒழுக்கம் ஏற்படுவது அசாத்தியம் என்று வாதிட்டார். ஆச்சாரியாரின் இந்த சட்டசபை பேச்சு மனம் துணிந்து சொன்ன அயோக்கியத்தனமான வார்த்தைகளாகும் என்று சாடினார். யார்? ஆச்சாரியார் சொல்லியிருக்காரு, அதுக்கு ஆப்போசிட்டாக இவர் சொல்லியிருக்காரு. மனம் துணிந்து சொன்ன அயோக்கியமான தனமான வார்த்தைகளாகும் என்று பெரியார் கண்டித்தார். பெண்கள் காவல் இல்லாமல் கற்புடன் இருக்க முடியாது என்பதை பொருந்தாவாதம் என்றார். தமிழ்நாட்டு பிராமண பிரதிநிதிகளுக்கும் சாஸ்திரிகளும் சங்கராச்சாரியர்களும் பாலின விவாக மசோதாவுக்கு எதிராக அரசாங்க பிரதிநிதியிடம் தூது போயினர், விண்ணப்பங்கள் கொடுத்தனர். இத்தகைய பிற்போக்கு முயற்சிகளுக்கு எதிராக பெரியார் எழுதினார், பேசினார், பிரச்சாரம் செய்தார். பொதுமக்கள் சுயநல வீணர்கள் வலையில் சிக்கி ஏமாந்து போகாமல் உண்மையான சீர்திருத்தங்களுக்கும் சுயமரியாதைக்கும் ஏற்ற கொள்கையில் ஈடுபட்டு அரசியலை முழு இயலையும் கைப்பற்றி அதை தக்க வழியில் திரும்ப வேண்டியது அவசியம் என்றார். விதவை விவாகம். விதவை விவாகம் என்பது அறியப்பட்ட விதவை திருமணம் 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் விவாதத்துக்கு பொருளாக இருந்தது. ஞானி திரிபுசரம் சி. பி. கோபாலசாமி நாயுடு எழுதிய விவாத விவாகம் என்ற நூலை விமர்சித்து பெரியார் இந்தியா விடுதலைக்கு போராடும் சமூக சீர்திருத்தவாதிகளின் மக்களின் ஒரு பகுதியினர் மக்கள் பெண்கள் அழித்து வருவதை பற்றி பாராமுகமாகவே பார்த்து வருகின்றனர் என்று வருந்தினார். மனைவி இறந்தவுடன் மறுமணம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று துடிக்கும் ஆண் கிழவன் பெண் கணவனை இழந்துவிட்டால் ஆயுட்காலம் முழுவதும் இயற்கை உணர்வுகளை அடக்கி கொண்டு மனம் நொந்து மடிய வேண்டியது என்ன நியாயம் என்று கேட்டார். இது அநீதி, பாரபட்சமிக்க கொடுமையான காரியம் என்று கண்டித்தார். விதவைகள் மறுமணம் செய்து கொள்ளாவிட்டால் அவர்களது கற்புக்கு களங்கம் ஏற்படும் என்று வாதிட்டார். ஈவேரா இளைஞராய் இருந்தபொழுது அவரது தங்கையின் விதவை மகளுக்கு, அவங்களோட தங்கை இருக்காங்களா, அவங்களோட விதவை மகளுக்கு மறுமணம் செய்து வைத்தார். எனவே விதவைகள் வீட்டில் தனிமைப்படுத்தி முடக்கப்படுவதை எதிர்த்து பிரச்சாரம் செய்தார். விதவை கொடுமை ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக பாடுபட்ட ராஜா ராம்மோகன் ராய், ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர், கோலாலம்பூர் மகாராஜா, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சுரேந்திரநாத் பானர்ஜி, காந்தி போன்ற உழைப்பை மேற்கோள் காட்டி விதவை மறுமணத்தை தொடர்ந்து போராடினார். விவாகரத்து. விவாகரத்து பாதுகாப்பு கருவியாக கருதினார் பெரியார். எதை வந்து பெரியார் வந்து பாதுகாப்புக்கான கருவியாக கருதிருக்காருன்னா விவாகரத்து. விவாகரத்து உரிமை இருபாலருக்கும் சமமாக இருக்க வேண்டும் என்று வாதிட்டார். ஒரு கணவன் தனக்கு தேவையில்லாத பொழுது மனைவியை தூக்கி வைத்து ஒதுக்கிவிட்டு உரிமை கொடுக்கும் சட்டம் அதே உரிமையை மனைவிக்கும் வழங்க வேண்டும் என்றார். விவாகரத்து உரிமை வைதிக பத்திரிகைகள் கடுமையாக எதிர்த்தன. சனாதன பிராமணர்கள் எதிர்த்தார்கள். என்னும் எதிர்ப்புகளுக்கிடையே பெரியார் உறுதியோடு எழுதினார், பேசினார், பிரச்சாரம் செய்தார். விவாகரத்து கோரி பெண்கள் ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்று அறைகூவல் விடுத்தார். செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாட்டில் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் கல்யாண விடுதலை செய்து கொள்ள உரிமை இருக்க வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. எந்த மாநாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாநாட்டில். பின்னர் சென்னையில் கூடிய பெண்கள் மாநாட்டில் விவாகரத்து சட்டம் கோரி தீர்மானிக்கப்பட்டது. எனவே பெண்கள் உலகம் முன்னேற வேண்டுமானால் அவர்களுக்கு மனித தன்மையும் மனித உரிமையும் சுய மரியாதையும் ஏற்பட வேண்டும் மானால் விவாகரத்துக்கு இடமளிக்க வேண்டியது இன்றியமையாதது என்பதை தொடர்ந்து வலியுறுத்தினார் பெரியார். மறுமணம். திருமணம் என்றால் மணமகன் தங்கள் வாழ்க்கை வசதிக்காக செய்து கொள்ளும் ஒரு ஒப்பந்த ஏற்பாடு என்று வரையறுத்தார் பெரியார் ஈவேரா. எனவே கணவன் மனைவி சேர்ந்தோ அல்லது தனியாகவோ வாழ்வதற்கு எவ்வித தடையும் இருக்கக்கூடாது என்று கூறினார் பெரியார். இந்து கடவுள்கள் பல மணங்கள் செய்து கொண்டதை பற்றி புராணங்கள் கூறுவதை எடுத்து காட்டினார். பொதுவாக 9 வகை காரணங்களுக்காக மறுமணம் செய்து கொள்ளலாம் என்று கூறப்பட்டது. மனைவி இறந்துவிட்டால், மனைவி இறந்துட்டாங்கன்னா மறுமணம் பண்ணிக்கலாம். மனைவி வேறு ஒருவருடன் கூடா உறவில் இருந்தால் கொண்டால், தீரா வியாதியால் பீடிக்கப்பட்டிருந்தால், மனைவிக்கு புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருந்தால், மனைவி கணவனை அலட்சியப்படுத்தினாள், மனைவி கணவனை வெறுத்தாள், மனைவி அடிக்கடி அவள் தாய் வீட்டுக்கு சென்று விட்டாள், மனைவி கணவனின் கொள்கையும் கருத்துக்களையும் ஏற்க மறுத்தாள், கட்டாய பாலின விவாகம் செய்து வைக்கப்பட்டிருந்தாள். பழமைவாதிகளால் கூறப்பட்ட இக்காரணங்கள் அனைத்தும் மனைவியை மையப்படுத்தி இருப்பதை சுட்டி காட்டிய பெரியார் இதே காரணங்களுக்காக மனைவி தன் கணவரை விட்டு மறுமணம் செய்து கொள்ளும் உரிமை பெற வேண்டும் என்று பிரச்சாரம் செய்தார். கலப்பு திருமணம். பெரியார் ஈவேரா கலப்பு திருமணத்தின் தீவிர ஆதரவாளர். எனினும் சாதி ஒழிவதற்காக ஒவ்வொருவரும் தன் சாதியில் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்றார். கோரிக்கையை அவர் ஏற்கவில்லை. அது தவறு, சாத்தியமில்லை என்றார். ஒவ்வொருவரும் தம் சாதியில் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை அவர் ஏற்கவில்லை. அது தவறு. மாறாக பிராமணர்களுக்கும் பிராமணர் அல்லாதவருக்கும் இடையே நடப்பதுதான் உண்மையான கலப்பு திருமணம் என்று வாதிட்டார். ஏனெனில் இருசாரரும் இருவேறு சாதிகளை சேர்ந்தவர்கள். அதுபோன்று ஒருவர் திருமணமே ஆகாமல் இருந்தால் திருமணம் ஆகாமல் இருக்கும் பெண்ணை மணந்து கொள்ளலாம். திருமணம் ஆகாமல் இருக்கும் பெண்ணை மணந்து கொள்ளலாம். அதே போன்று ஒரு திருமணமாகி மனைவி இறந்துவிட்டால் மறுமணம் செய்து கொள்வதை போன்று அதே நிலையில் உள்ள விதவை பெண்களை கலப்பு திருமணம் செய்து கொள்ளலாம். ஒரு முறை கெட்ட பெண் அதே நிலையில் உள்ள ஒரு ஆணை திருமணம் செய்து கொள்வதில் தவறில்லை என்றார் பெரியார். இந்த கருத்தை வலியுறுத்திய இந்து சாஸ்திர புராணங்களில் இருந்த பல உதாரணங்களை எடுத்து காட்டினார். கர்ப்பத்தடை. பெண் விடுதலைக்கு கர்ப்பத்தடை தடையாக இருக்கக்கூடாது என்று கூறினார் இவர். அதற்கு அவர் பல்வேறு காரணங்களை கூறினார். பெண்கள் உரிமையோடு சுதந்திரமாக வாழ கருத்தடை அவசியம்.
உரிமையோடு சுதந்திரமாக வாழணும்னா கருத்தடை அவசியம். பல பிள்ளைகளை பெற்றுக்கொள்வதால் பெண்கள் பொது வாழ்வில் பங்கேற்க முடிவதில்லை. மக்கள் அன்றாட தேவைகளுக்கே கஷ்டப்படும் பொழுது பிள்ளைகளையும் குட்டிகளையும் பெற்றுக்கொள்வது பெண்களின் மீது ஆண்கள் சுமக்கும் சுமையாகும். பெண் விடுதலைக்கு கர்ப்பம் கொடிய வியாதியாகும். கர்ப்பம் பெண்கள் விரைவில் பிரம்மச்சாரிகள் பெண்கள் விரைவில் நோய்வாய்ப்படுவதற்கு முதுமை அடைவதற்கு காரணமாக உள்ளது. பெண்கள் பிரம்மச்சாரிகள் ஆவதற்கு கர்ப்பம் தடையாக உள்ளது. எனவே பிறக்கும் குழந்தைகளை அரசாங்கமே வளர்த்து கல்வி கொடுத்து அவர்களை மேஜர் ஆக்கி விடலாம் என்ற கருத்தை கூறினார் பெரியார். கர்ப்பத்தடைக்கு எதிராக தனியே ஒரு அமைப்பை ஏற்படுத்த அதன் மூலம் பொதுமக்களிடையே பிரச்சாரம் செய்ய வேண்டியது அவசியம் என்றார். மதுவிலக்கு பிரச்சாரத்தையும் தொத்து வியாதிகளை ஒழிக்கும் பிரச்சாரத்தையும் விட இந்த கர்ப்பத்தடை பிரச்சாரம் மிகவும் முக்கியமானது என்றார். சுயமரியாதை திருமணங்கள். சுயமரியாதை திருமணங்கள் மாபெரும் சமூக மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று உறுதியாக நம்பினார் பெரியார். ஈவேரா இதை ஒரு சீரிய சமுதாய சாதனையாக கருதினார். அவர் வைதிக திருமணங்கள் பிராமண புரோகிதர்களால் செய்து வைக்கப்பட்டன. இதற்கு எதிராக பெரியார் பார்ப்பனிய புரோகித பகிஷ்காரம் செய்தார். புரோகிதர்கள் பணம் பெற்றுக்கொண்டு எவருக்கும் புரியாத மொழியில் பேசி சடங்கு சம்பிரதாயங்களை செய்து திருமணங்களை செய்து வைத்தனர். கலப்பு திருமணங்கள் மூலம் பிராமண புரோகிதர்கள் இன்றியமையா முற்றுப்புள்ளி வைத்துவிட வேண்டும் என்ற உறுதியோடு சுயமரியாதை திருமண ஆதரவு பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்தார். மேலும் சம்பிரதாய திருமணங்கள் வெறும் வார்த்தை ஏற்பாடு என்று வரதட்சணை கொடுமையால் பல குடும்பங்களின் கடனில் மூழ்கி அழிந்துவிடும் கடனில் மூழ்கி அழிந்து போகின்றன என்ற யதார்த்த நடைமுறை உண்மையை மக்களுக்கு எடுத்து கூறினார். பல சுயமரியாதை திருமணங்களை முன்னின்று நடத்தி வைத்தார். நிறைய சுயமரியாதை திருமணங்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா பல சுயமரியாதை திருமணங்களை முன்னின்று நடத்தி வைத்தார். பின்னர் CN. அண்ணாதுரையின் ஆட்சி காலத்தில் சுயமரியாதை திருமணங்கள் கொண்டு வரப்பட்ட பொழுது பெரியார் அவரது பிரதம சீடர் அண்ணாவை வெகுவாக பாராட்டினார். அண்ணா காலத்தில் வந்து சுயமரியாதை திருமணம் வந்து சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. தேவதாசி ஒழிப்பு, தேவதாசி முறை ஒழிப்பு. இந்து வைதிகர்களால் அறிமுகம் செய்து வைக்கப்பட்ட இந்து மதத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பிராமணர்களால் பாதுகாக்கப்பட்டு வந்த தேவதாசிகள் முறை கலாச்சார களங்கமாக கருதினார் பெரியார். ஈவேரா இந்த சமூக கொடுமையை ஒழிப்பதற்காக கிளர்ச்சி 1868இல் நடைபெற்று வந்தது. 12ஆம் ஆண்டு சமூகம் சீர்கேட்டு எதிராக இம்பீரியல் சட்டமன்றத்தில் 3 மசோதாக்கள் கொண்டு வரப்பட்டன. இந்திய பீனல் கோடு. இந்திய பீனல் கோடு படி ஒரு மைனர் பெண்ணை பொட்டு கட்டுவது குற்றம் என்று அறிவித்த பின்னரும் பிராமண பழமைவாதிகள் பெண்களுக்கு கோவில்களில் தேவதாசிகளாக அர்ப்பணிக்கும் வழக்கத்தை இரும்புப்பிடியாக பிடித்து பின்பற்றி வந்தனர். இதற்கு எதிராக பிரச்சாரம் போராட்டத்தை தீவிரப்படுத்தினார் பெரியார். தேவதாசி முறையை வடிகட்டின விபச்சாரம் என்று வர்ணித்தார். தேவதாசி முறை என்ன சொல்கிறாருன்னா வடிகட்டின விபச்சாரம் என்று வர்ணித்தார். இந்த வழக்கத்தை ஏற்படுத்தியவர்களை காட்டு மிராண்டிகள், இந்த வழக்கத்தை ஏற்படுத்தின காட்டு மிராண்டிகள், இதை வந்து வடிகட்டின விபச்சாரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை ஏற்படுத்தினவங்க காட்டு மிராண்டிகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் பொட்டுக்கட்டும் ஒழிக்கும் மசோதாவை சென்னை சட்டசபையில் கொண்டு வந்த பொழுது பெரியார் அந்த மசோதாவிற்கு முழு ஆதரவையும் அளித்தார். இந்த மசோதா எதிராக எழுதிய பிராமண பத்திரிகைகளை கடுமையாக சாடினார். அது மட்டுமல்ல, இந்த மசோதாவிற்கு எதிராக கருத்து தெரிவித்த நீதி கட்சியினரின் செய்கை மானக்கேடான காரியம் என்று கண்டித்தார். இந்த மசோதாவுக்கு எதிராக வந்து கருத்து தெரிவித்த நீதி கட்சியோட செய்கையை மானக்கேடான காரியம் என்று கண்டித்தார். அக்கட்சிக்காரர்கள் இந்த காரியத்தை கூட செய்ய முடியவில்லையானால் பின் என்ன வேலை செய்துதான் அந்த சட்டசபையில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு புலனாகவில்லை என்று எழுதினார் பெரியார். எந்த நூல்னா குடியரசில் எழுதியிருக்காரு. அந்த கட்சிக்காரர்கள் இந்த காரியத்தை கூட செய்ய முடியலைன்னா பின் எந்த வேலையை தான் அவங்க செய்கிறாங்க சட்டசபையில் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காரு. மதிப்பீடு. தற்கால தமிழ்நாட்டு வரலாற்றில் பெரியார் ஈவேராவின் சமூக சீர்திருத்தம் பணி அளப்பரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. தமிழருக்கு தமிழ் நாட்டுக்கும் அவர் விட்டு சென்ற நன்கொடைகள் கல்வெட்டுகள் போல் காலத்தை கடந்து நிற்பவை. பெரியாரின் இடையறாத உழைப்பின் விளைவாக தமிழ்நாட்டு அரசியல், அரசாங்க நிர்வாகிய, கல்வி, வேலைவாய்ப்பு போன்ற துறைகளில் பிராமணர் ஆதிக்கம் குறைந்து பிராமணர் அல்லாதோர் வாய்ப்புகள் அதிகரித்தன. மூட நம்பிக்கைகளில் மூழ்கி போயிருந்த தமிழ்ச் சமுதாயம் முன்னேற்றம் நோக்கி நகரத் துவங்கியது. திராவிடருக்கு ஆதி திராவிடருக்கும் இடையே இருந்த இடைவெளி வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து இவ்விரு சமுதாயங்களும் ஒன்றுபட்டு தடைகளை தாண்டி வெற்றி பெற வேண்டும் என்று கோடிட்டு காட்டிய பெருமை பெரியாரையே சேரும். பெரியாரின் தொண்டு தமிழர்களிடையே திராவிட உணர்வை ஊட்டி விட்டது. இந்தி எதிர்ப்பு ஆகியவை அவர்களின் குருதியில் கலந்துவிட்டது. பெண்களின் சமுதாயம் அங்கீகாரம் அதிகரித்தது. விதவை மறுமணம், சீர்திருத்த திருமணங்கள், காதல் திருமணங்கள் பெருகலாயின. தமிழரின் தொன்மையும் தனித்தன்மையும் புரிந்து கொள்ளாத காங்கிரஸ் தமிழ்நாட்டில் செல்வாக்கிழந்தது. பெரியாரின் சமூக இயக்கம் சமுதாய புரட்சிக்கான முன்னுரையாகும். சமுதாய மாற்றம் என்பது பூச்சிக்கொல்லி மருந்தை தெளித்து நோய்களை கிருமிகளை அழித்து குளத்தை சுத்தம் செய்வதைப் போன்றது என்றார் பெரியார். இவருக்கு முன்னால் சித்தர்களும் புத்தர்களும் கபிலரும் திருவள்ளுவரும் ராமானுஜரும் மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றி பெறவில்லை. சமுதாயம் சாதிகளாக பிரித்து சூழ்ச்சி செய்தவர்கள் வெற்றி பெற்றார்கள். அதற்கு காரணம் மக்கள் மூட நம்பிக்கைகளிலும் அப்புறம் வந்து மூட பழக்கங்களிலும் மூழ்கி போயிருந்தது தான். எனவே மூட நம்பிக்கைகள் பழக்க வழக்கங்களுக்கு எதிராக பகுத்தறிவு பிரச்சாரத்தின் மூலம் மக்களின் மனப்பான்மையை மாற்றி சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்தும் முயற்சியில் தன் வாழ்வை அர்ப்பணித்து கொண்டார் பெரியார். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனப்பாறை மேல் இறுகி போயிருந்த மூட நம்பிக்கைக்கு எதிராக போரிடுவதற்கு எல்லையில்லா துணிவும் பெருமையும் அர்ப்பணிப்பும் வேண்டும். பிறர் ஒத்துழைப்பு எதுவுமின்றி ஒரு இயக்கத்துக்கு தலைமையேற்று தமிழ் மக்களின் அறிவியல் உணர்வையும் மனிதாபிமானத்தையும் சமுதாய சமத்துவத்தையும் அவசியத்தையும் சீர்திருத்த மனமாற்றத்தையும் நம்பிக்கை இழக்காமல் உணர்த்தியவர் யாருன்னா பெரியார். இவரது கொள்கைகளையும் கருத்துக்களையும் திட்டங்களையும் பிரச்சாரம் செய்தும் முறை நாகரிகமற்றது. இருந்தாலும் சொன்ன சிந்தனை சாசுவதமானவை. அதனால்தான் உங்களுடைய பணி பல சமுதாய அதிசயங்கள் செய்துள்ளது. மக்களுக்கு புதிய பாதை கிடைத்துள்ளது. எனக்கு தெரிந்தவரை வேறெந்த சீர்திருத்தவாதியும் உங்களை போன்று பெரிய வெற்றியை பெற்றதில்லை என்று புகழாரம் சூட்டுகிறார் CN Annadurai. இப்போ வந்து இது யார் சொன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கூற்று பாருங்கள். உங்களுடைய பணி பல சமுதாய அதிசயங்களை செஞ்சு, சமுதாயத்தில் வந்து பல அதிசயங்கள் பண்ணியிருக்கு. உங்களோட பணி வந்து சமுதாயத்தில் பல அதிசயம் செஞ்சுருக்கு, மக்களுக்கு புதிய பாதை கிடைத்துள்ளது. எனக்கு தெரிந்தவரை வேறெந்த சீர்திருத்தவாதியும் வேறு எந்த சீர்திருத்தவாதியும் உங்களை மாதிரி கிடைத்து போன்று இந்த பெரிய வெற்றியை பெற்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு புகழாரம் சூட்டுகிறார். யாருன்னா அண்ணா சொல்கிறார். தமிழ்நாட்டு சமூக சீர்திருத்தங்களை செய்து ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்கி முயற்சி செய்தவர் பெரியார் என்று தமிழ்நாட்டில் சமூக சீர்திருத்தங்களை செய்து தமிழ்நாட்டில் சமூகத்தை சீர்திருத்தங்கள் செய்து ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்க முயற்சி செய்வார். புதுசாக ஒரு சமுதாயத்தையே உருவாக்க முயற்சி செய்தவர் பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்கன்னா காமராஜர், கு. காமராஜர் வந்து பாராட்டியிருக்கார். புத்தருக்கு பின் பெரியாரின் இயக்கமே ஆசியாவின் மிகப்பெரிய மனிதாபிமான நாத்திக மக்கள் இயக்கமாகும் என்று குறிப்பிட்டுள்ளார். யார்? கி. வீரமணி. கி. வீரமணி சொல்லியிருக்கார். இந்த வீடியோவில் இது வரைக்கும் முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்ட்டில் சாதனைகள், இது வந்து மறைமலை அடிகள் பற்றி கொடுத்துருக்காங்க, அது பார்க்கலாம். Thank you.